ஓகே. பாருங்க, நல்லா சிறப்பாக பாருங்க. நீங்கள் கொஞ்சம் அடுத்தபடியாக நீங்கள் வந்து இந்த பணிகளை நீங்கள் செய்யணும்.
கண்டிப்பாக சிறப்பாக செஞ்சிடலாங்க.
சிறப்பாக நீங்கள் பண்ணணும். என்ன பண்ணுறேன் மாணாக்கர்கள்லாம் தெளிவாக பாருங்க. கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் உங்களுக்கு எல்லாமே நல்லாவே தெரியும். எனக்கு நல்ல நேரம் இருக்கு, அவ்வளோதான். இது ஒரு பெரிய பிரச்சனை. நாளைக்கு கல்யாணம் கூட பண்ணி உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு சில சூழல் ஆயிடும். பரவாயில்ல. 24 வயசு 25 வயசு ஆகுது. இந்த அளவுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை வச்சுக்கிட்டு எழுந்துட்டு அப்படி எந்திரிச்சு எந்திரிச்சு தெரியாது தெரியாது தெரியாது. கொஞ்சம் எந்திரிச்ச மாதிரி இந்த பக்கம் இந்த பக்கம் அப்படியே காட்டிகிட்டே இருக்கு.
கொடுங்க, நான் கூட எடுக்கிறேன் முதல்ல.
இல்லை அவங்க தெரியாது. இந்த இப்படி அப்படி மாற்றி காட்டிட்டு கரெக்டாக அந்த ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் அதனுடைய நரம்பு இங்கே தான் இருக்கு. இந்த நரம்பு இங்கே இழுத்து விடணும். பல நாள் பிரச்சனை இன்னைக்கு உனக்கு விடுதலைப்பா, இன்னைக்கு கவலைப்படாத. காப்பு வரும், இது இதுதான் காப்பு வரும்.
ஸ்டிக் பண்ணாமல் கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்தா தான் இதோடைய விளக்கம். இதோட பாயிண்ட் எது பாருங்க, இதான் இந்த நரம்பு பாயிண்ட். இந்த நரம்பெல்லாம் இழுத்து கொண்டு வர வேண்டியது.
ஓகேங்க.
அப்படியே பாருங்க.